الله تعالى وبركاته. الحمد لله الحمد لله رب العالمين والصلاة والسلام على رسوله الكريم ونحمده ونصلي على رسوله الكريم. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم وفي الفرقان المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. புகழும் புகழ்ச்சியும் அல்லாஹ்விற்கே உண்டாகட்டுமாக. சலாமும் சாந்தியும் எம் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும் அவர்களின் அடிச்சுவட்டை பின்பற்றிய உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபஅ தாபிஈன்கள், இன்னும் இங்கு அமர்ந்திருக்கும் நம் அனைவர்களின் மீதும் அல்லாஹுவின் கருணையும் மேலான கிருபையும் உண்டாகட்டுமாக. அல்ஹம்துலில்லாஹ், நாம் இந்த மாதம் ரபியுல் அவ்வல் மாதத்திலே இருக்கின்றோம். பெருமானாரின் மீது அதிகம் அதிகம் புகழ் பாடக்கூடிய மாதம். எந்த அளவிற்கு சொன்னால் பெருமானார் இந்த உம்மத்தினர்கள் மீது வைத்த அன்பும் சஹாபாக்கள் பெருமானாரின் மீது வைத்த அன்பும் எந்த அளவுக்கு இருந்தது, அதெல்லாம் நம்மிடம் இருக்கின்றதா என்று யோசிக்க வேண்டும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மினாவில் இந்த உம்மத்தினருக்காக துவா கேட்கிறார்கள். தேம்பி தேம்பி அழுது கொண்டே இருக்கிறார்கள். ஒரு கட்டத்துல ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வந்து, யா ரசூலல்லாஹ், நீங்க அழுகிறத பார்த்தா உங்க ரூஹு போயிரும் போல இருக்கு யா ரசூலல்லாஹ் என்று சொன்னவுடன் பெருமானார் சொன்னார்கள், என் உம்மத்தினர் யாரெல்லாம் கலிமா சொல்லியிருக்கிறார்களோ அனைவரும் சொர்க்கத்திற்கு நுழைய வேண்டும், அதற்காக நான் அழுது கொண்டிருக்கின்றேன் என்று பெருமானார் சொன்னார்கள் என்று சொன்னால் நாம் அந்த ஒரு துளியாவது பெருமானார் மீது அன்பு இருக்கா என்று யோசிக்க வேண்டும். உம்மத்தினருக்காக அவ்வளவு அன்பு அல அன்புகளை பெருமானார் வைத்திருக்கின்றார்கள். நம்மிடம் அது ஒரு சொட்டும் இல்லாமல் இருக்கின்றால் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். வல்லெல்லாம் அனைவரும் பெருமானார் மீது அதிக நேசம் உள்ளவனாக ஆக்குவானாக. சஹாபாக்கள் அவர்களுடைய நேசம், ரபியா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் பெருமானாரினுடைய ஹாதிமாக இருக்கின்றார்கள். அவர்களுடைய வயது இருபத்தி நாலாக இருக்கின்றது. பெருமானார் கேட்கிறார்கள், ரபியா நீங்க திருமணம் முடிச்சுக்கோங்க என்று சொன்னவுடன் ரபியா சொன்னார்கள், யா ரசூலல்லாஹ், எனக்கு எனக்கு யார் நான் என் பொண்ணு தருவான்னு கேட்டவுடனே பெருமானார் சொன்னார்கள், நான் என்ன சொல்றேன் அங்க போங்க, நான் சொன்னேன்னு சொல்லுங்க, பொண்ணு தருவாங்கன்னு சொல்கிறார்கள். திருமணம் ஆகின்றது. திருமணமான அன்று இரவு பெருமானாரையே சுற்றி வருகிறார்கள்.
பெருமானார் சொன்னார்கள், உங்களுக்கு தான் திருமணம் ஆச்சே, நீங்க மனைவியோடு இருங்க, அனுப்பிச்சு விடுகிறார்கள். போய்விட்டார்கள். பெருமானார் தகச்சித்திலே கதவை திறக்கின்ற பொழுது பெரு ரபியா அவர்கள் அமர்ந்திருக்கின்றார்கள். பெருமானார், உங்களை நேற்று நான் போக சொன்னேனே, ஏன் போகவில்லையான்னு கேட்டவுடன் ரபியா சொன்னாங்க, நாயகமே நான் வீட்டுக்கு போயிட்டேன், போய் படுத்தா தூக்கமே வரல நாயகமே, உங்களுடைய ஞாபகமும் உங்களுடைய ஒரு நினைப்பாக இருக்கிறது என்று சொன்னவுடன் பெருமானார் துவா செய்கிறார்கள். ரபியா உனக்கு என்ன வேணும் என்று கேளு என்று சொன்னவுடன் ரபியா சொல்கிறார்கள், நாமளாக தான் வேற ஏதாவது கேட்டு இருந்திருப்போம். ரபியா சொன்ன ஒரே ஒரு வார்த்தை, மறுமையிலும் சொர்க்கத்திலும் உங்களுடன் சொர்க்கத்தில் இதே போன்று ஹாதிமாக பணிவிடை செய்யக்கூடிய பணிவிடை செய்யக்கூடியவனாக என்ன சொர்க்கத்தில் ஒப்படைக்கணும்னு சொல்றார்கள். வல்லல்லாஹ் நமக்கும் பெருமானாருக்கு சொர்க்கத்தில் ஒரு முறையாவது ஹிதமத் செய்யக்கூடிய நசீபை வல்லல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்தருள்வானாக. பெருமானார் சொன்னார்கள், எனக்கு தர சொர்க்கம் வந்து உயரமா உயரமான சொர்க்கம், வேற ஏதாவது கேளுங்கன்னு சொன்னவுடன் மூன்று முறை பெருமானார் கேட்டும் அவர்கள் உங்களுடன் சொர்க்கத்திலே இருக்க வேண்டும் என்று சொன்னார்கள். பெருமானாரிடம் கேட்டு இல்லை என்று சொல்ல சொல்லுவதில்லை. அதனால் பெருமானார் துவா செய்கிறார்கள். அப்போ பெருமை சொல்கிறார்கள், ரபியா அவர்களே நீங்கள் அதிகம் தொழுது கொள்ளுங்கள் என்று சொல்கிறார்கள். அந்த அளவுக்கு பெருமானாரின் மீது சஹாபாக்கள் நேசம் இருந்தது. ஒரு முறை ஒரு சஹாபி வருகிறார், வந்து யா ரசூலல்லாஹ் கியாமத்து நாள் எப்ப வரும் என்று கேட்டு கேட்கிறார் சஹாபி. அதை பெருமானார் சொன்னார்கள். தொழுக வைத்து முடித்து விட்டு வந்து சஹாபி கூப்பிட்டு, கியாமத்தை ரொம்ப எதிர்பார்த்த மாதிரி இருக்குது, அதிகம் தொழுது இருக்கீங்களா என்று நோன்பு இருக்கீங்களா கேட்கிறார்கள். அதற்கு அந்த சஹாபி சொல்கிறார்கள், யா ரசூலல்லாஹ் என்னிடம் பெருசா தொழுக நோன்பெல்லாம் இல்ல, உங்கள் மீது உங்கள் மேல் மஹப்பத் அதிகமா இருக்கு யா ரசூலல்லாஹ் என்று சொன்னவுடன் பெருமானார் என்னுடன் மஹப்பத் இருக்கின்றதா இன்னும் சொர்க்கத்திலே இருப்பாய் என்று சொல்கிறார்கள். அப்படிப்பட்ட பெருமானாரின் மீது நேசம் நம் வாழ்க்கையிலே எந்த அளவுக்கு நாம் பெருமானாரை நேசிக்க வேண்டும். ஒவ்வொரு நாளும் பெருமானாரின் சலவாத்தை ஓதிக்கொண்டே இருக்க வேண்டும். ஒரு தொழுகையில வர்ற தொழுதுக்கும் பத்து முறையாவது பெருமானார் சலவாத்தை ஓதக்கூடிய நசீபை வல்லல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்தருள்வானாக. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கனவிலும் நனவிலும் கண்டுகளிக்கும் பெரும் பாக்கியத்தை வல்லல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்தருள்வானாக. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் சஃபாஅத்தையும் பெறுவதற்கு வல்லல்லாஹ் நம் அனைவருக்கும் தௌஃபீக் செய்வானாக. நான் ஆல்ரெடி முன்னாடியே பேசிட்டேன். இதை நான் பேசணும்னு நினைச்சு நான் அவங்கள்ட்ட அஜித் பாய்கிட்ட கேட்டு அவங்க எனக்கு வாய்ப்பு கொடுத்தாங்க. வாய்ப்பு கொடுத்ததுக்கு ஜஸாக்குமுல்லாஹ் ஹைரன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.